அன்பர்களே, இன்று பின்னலூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலை பார்க்கிறோம். இத்திருக்கோவில் சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலையில் கடலூரிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பின்னலூரில் அமைந்துள்ளது. பின்னை மரங்கள் அடர்ந்த பகுதி என்பதனால் இந்த ஊர் பின்னலூர் என பெற்றது. அக்காலத்தில் விவசாயத்தை முக்கியமாக கொண்ட இந்த ஊரில் சுமார் நூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு முன் முருகப்பெருமானின் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். முருகன் தலங்களுக்கு யாத்திரை செல்வது இவரது வழக்கம். ஒரு கட்டத்தில் அவருக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அதனால் அயல் நாட்டிற்கு வேலைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. இருப்பினும் அவரது நினைவு முருகனை சுற்றியே இருந்தது. அந்த சமயத்தில் அங்கு வந்த பெரியவர் அவரிடம் ஊருக்கு திரும்பிச் சென்று அவரது சக்திக்கு உட்பட்ட ஒரு முருகன் ஆலயம் அமைத்திடுமாறு கூறிவிட்டு சென்றார். உடனே யோசிக்காமல் பல தடைகளை தாண்டி அவர் பின்னலூரை வந்தடைந்தார். முதல் பணியாக கீற்று கொட்டகை ஒன்றினை அமைத்து அதனுள் முருகன் சிலையை வைத்து வழிபடத் தொடங்கினார். முருகன் மேல் கொண்ட பற்றின் காரணமாக அவரை மக்கள் குப்புசாமி சித்தர் என்று அழைத்தார்கள். பிற்காலத்தில் ஆலயம் ஓட்டு கட்டடமாக அமைக்கப்பெற்றது. வயது மூப்பின் காரணமாக குப்புசாமி சித்தர் முருகனடி சேர்ந்தார். ஆலயம் அருகிலேயே அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பெற்றது. பின்னர் வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய ஸ்ரீ சுப்பிரமணிய விக்கிரகம் நிறுவப்பெற்று எட்டு நாலு இருபத்தி ரெண்டு அன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவிலுக்கு மேற்கும் வடக்கும் இரு வாயில்கள் உண்டு. வடக்கு வாயில் முகப்பில் முருகப்பெருமான் சக்தியிடம் வேல் வாங்கும் காட்சி உள்ளது. மேற்கு வாயிலே பிரதான வாயில். முன்பு பலிபீடம், மயில் பீடம் உள்ளன. அருகில் நந்தி மற்றும் சிவலிங்கத்துடன் குப்புசாமி சித்தரின் அனுஷ்டானம் உள்ளது. மேலும் ஆதிமுருகன், சரஸ்வதி, விநாயகர், நாகர்கள் சன்னதியும் உள்ளன. வாயில் அருகே விநாயகரும் இடும்பன், மகாமண்டப முகப்பிலே கல்யாண சுப்பிரமணியர், வள்ளலார், ஐயப்பன் சன்னதிகளும் உள்ளன. அர்த்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்திகள் வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணியர் மேற்கு நோக்கி அமைந்துள்ளார். கருவறை விமானத்தில் அறுபடை வீட்டு முருகன்களும் முருகனை வழிபட்டு அருள் பெற்ற அருளாளர்களின் சுதை சிற்பங்களும் உள்ளன. கோஷ்டத்திலே நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, திருமால், பிரம்மா, துர்க்கை சன்னதிகள் உள்ளன. கருவறையில் மூலவர் வள்ளி தெய்வ யானையோடு ஸ்ரீ சுப்பிரமணியர் நின்ற கோலத்திலே அருட்காட்சி தருகிறார்.
இம்முருகனை வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். மகப்பேறளிக்கும் முருகன் என்று இந்த முருகனை அழைக்கிறார்கள். வேலை வாய்ப்பு வேண்டுவோர் முருகன் திருவடியில் தங்கள் சான்றிதழை வைத்து பூஜித்து வழிபட்டால் உரிய வேலை கிடைத்திடும் என்பது நம்பிக்கை. பங்குனி பூச நாளில் குப்புசாமி சித்தர் குரு பூஜையும், பங்குனி உத்திரம் பத்து நாள் விழாவும், தமிழ் புத்தாண்டு, வைகாசி விசாகம், தைப்பூசம், கார்த்திகை, சஷ்டி போன்ற நாட்களும் இங்கே விழா நாட்கள். அனைத்து நலன்களையும் அருளும் பின்னலூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வழிபட்டு திருவருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.